இந்த காலத்து மருமகளுக்கு சமையலே தெரிய மாட்டேங்குது. எங்க காலத்துல அஞ்சு மணிக்கு எழுந்து பத்து பேருக்கு சமைப்போம்.
அத்தை, அந்த காலத்துல கேஸ் இல்ல, கிரைண்டர் இல்ல, இப்ப எல்லாமே இருக்கே.
அதனாதான் லேட்டா எந்திரிச்சாலும் லேட்டஸ்டா எல்லா வேலையும் முடிஞ்சிருது.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
அப்ப இந்த சாம்பார் ஏன் இவ்ளோ தண்ணியா இருக்கு? அதுவா, அத்தை டாக்டர் சொன்னாங்க தண்ணி அதிகமா குடிக்கணும்னு, அதுக்கு தான் இந்த ஐடியா.
பண்ணாட நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ.
ஐயோ, அப்போவே என் பையன் கிட்ட சொன்னேன், அழகா இருந்தா கொஞ்சம் கூட அறிவு இருக்காதுன்னு கேட்டனா?
அத்தை, அப்போ நான் அழகா இருக்கனா?
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஏங்க, நான் வரும்போது மட்டும் கண்ணாடி போட்டுக்கிறீங்க?
டாக்டர் தான் தலைவலி வரும்போது மட்டும் போட்டுக்க சொன்னாரு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இருடா, தலை இருந்தா தானே உனக்கு தலைவலிக்கும். பாத்து பாத்து கவனிச்ச இவருக்கு நம்ம தலைவலியுமா? என்ன நியாயம் இது?
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஏங்க, சமையல்காரிய நிறுத்திட்டு இனி நானே சமைக்கிறேன்.
எனக்கு மாசம் எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க?
உனக்கு எதுக்குடா சம்பளம்? நீ சமைக்க ஆரம்பிச்சிட்டேனா என் இன்சூரன்ஸ் பணம் மொத்தமும் உனக்கு தானே.
எதுக்கு இப்படி சொல்றீங்க? நான் அவ்வளோ நல்லா சமைப்பேனா? மொத்தமா எனக்கு தான் சொல்றீங்க.
அட போடி, நீ வேற நேரங்காலம் தெரியாம காமெடி பண்ணிக்கிட்டு. நீ சமைக்கிற சமையலுக்கு நான் சாப்பிட்டு போய் சேர்ந்துருவேன். அப்புறம் என்ன, என்னோட மொத்த இன்சூரன்ஸ் பணமும் உனக்கு தானே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏங்க, கல்யாணம் ஆன புதுசுல என்ன தூக்குவீங்களே, அதே மாதிரி தூக்கிட்டு ஃப்ரிட்ஜ் கிட்ட போங்க. நான் ஐஸ்கிரீம் சாப்பிடணும்.
நீ அப்படியே இருமா, நான் ஃப்ரிட்ஜை இங்க தூக்கிட்டு வர்றேன். என்னங்க சொல்றீங்க? ஃப்ரிட்ஜை இங்க தூக்கிட்டு வர்றீங்களா? எதுக்கு? ஆமாடி, நல்லா தின்னு தின்னு பெருத்து போயிருக்க.
ஓசில கிடைக்குதுன்னு சீஸ் பர்கர், சீஸ் பீஸாலாம் தின்னு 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 இப்படி அஞ்சரடி பீப்பா மாதிரி இருந்துகிட்டு உங்களுக்கு இந்த தேவையா?
எப்படி ஒன்ன தூக்க முடியும்? அதுக்கு நான் ஃப்ரிட்ஜையே தூக்கிட்டு வந்துருவேன்.
வேறதெல்லாம் வேற எவகிட்டயாவது வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிட்ட விளக்கு மாறு பிஞ்சிரும்.
நாம போகும்போது பூனை குறுக்க போச்சுன்னா என்ன அர்த்தம்?
அதுவும் எங்கேயோ போகுதுன்னு அர்த்தம்.
இது ஜோக்கா? நீ ஜோக்கா சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. இது ஜோக்காடா? இல்ல இல்ல.
அட போட, சகுனம் சரியில்லைன்னு அர்த்தம்டா மடப்பயல.
எத்தனை நாள் இதையே சொல்லி ஏமாத்த போறீங்க?
இதே மாதிரி அந்த பூனைக்கு நம்ம குறுக்கால போய் எதைச்சாச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க?
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
அடியே, ஊர் ஃபுல்லா காய்ச்சல் பரவிட்டு இருக்கு, தயவு செஞ்சு குடிக்க வெந்நீர் வச்சு கொடு.
ஐயோ,
எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? மூளை காய்ச்சல் தான் பரவுது, அது எப்படி உங்களுக்கு வரும்?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
டேய் பேராண்டி, ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமைக்கும் என்னடா வித்தியாசம்?
கறி குழம்ப சுட சுட சாப்பிட்டா ஞாயிற்றுக்கிழமை, அதையே சூடு பண்ணி சாப்பிட்டா திங்கக்கிழமை.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு. பொண்ணு நிக்குது, பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
ஏங்க, என்ன பொண்ணு பார்க்க வரும்போது நான் கட்டியிருந்த புடவை கலர் ஞாபகம் இருக்கா பாபா?
இல்லையேம்மா, எதுக்கு திடீர்னு இந்த கேள்வி?
தெரியும்யா, என் மேல உங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லைன்னு. கிறுக்கு பயப்புள்ள தண்டவாளத்துல தலை வைக்க போறவன் வர்ற ரயில் சேரன் எக்ஸ்பிரஸா பாண்டியன் எக்ஸ்பிரஸானா பாத்துட்டு இருப்பான்.
ஏய், உனக்கு வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையா?
கன்னிகா ஸ்டோர்ல கிடைக்கும், காக்கில வாங்கிக்க.
டேய் எருமை.
யாரா எருமன்னு பொம்பளை குரல்ல பேசுறது?
உலகத்தை முதல்ல சுத்தி வந்தது யாரு?
இவ்வளவு அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ? பொதுவா சொல்லுவான்.
விடுங்க டீச்சர், ஊரை சுத்தின வெட்டி பையில பத்தி என்ன பேச்சு வேண்டி கிடக்கு?
ஏன்டா அப்படி சொல்ற?
ஆமா டீச்சர், படிச்சு முடிச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தாலே வெட்டி பையில ஊரை சுத்துறான்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சின்ன பழத்துக்காக உலகத்தையே சுத்தின முருகரை எல்லாரும் கடவுளா பாக்குறாங்க. என்ன டீச்சர் நியாயம் இது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
டாக்டர் சார், நம்ம ஹாஸ்பிடல் விளம்பரத்துக்கு நல்ல பஞ்ச் டயலாக் கேக்குறாங்க.
நல்ல பஞ்ச் டயலாக் தானே, இரு யோசிச்சு சொல்றேன்.
சீக்கிரமா சொல்லுங்க டாக்டர், வெளிய பேஷண்ட்லாம் உங்களுக்காக வெயிட்டிங்.
கூட்டிட்டு வாங்க, தூக்கிட்டு போங்க. பணம் எங்களுக்கு, பணம் உங்களுக்கு.
செம்ம பஞ்ச் டயலாக் டாக்டர். இந்த ட்விஸ்ட நான் எதிர்பார்க்கவே இல்ல.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நம்ம பஞ்ச் டயலாக் எப்பவும் தனிதான்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
மகனே, வாழ்க்கையில காசு பணம் இல்லைனாலும் நம்மள தேடுற மாதிரி ரெண்டு பேரையாவது சம்பாதிக்கணும்.
அட போங்கப்பா, அதுக்கு நான் பஜாஜ் ஃபைனான்ஸ்ல தான் கடன் வாங்கணும்.
அவனுங்க தான் எப்பவும் தேடிட்டு இருப்பானுங்க.
பயப்பிடிச்சிட்டான், எல்லாம் டெக்னாலஜி.
ஏங்க ஆன்லைன்ல எதையும் ஆர்டர் பண்ணாதீங்க. ஏண்டி என்னாச்சு?
வந்து இப்ப நான் என்ன உன்கிட்ட சொல்றது?
போட்டோல பார்க்க நல்லாதான் இருக்கும், ஆனா நேர்ல கேவலமா இருக்கும். ஏமாத்திருவானுங்க.
நான் ஏற்கனவே இப்படி ஒரு முறை ஏமாந்துட்டேன்டி.
ஏடா சொல்லவே இல்ல.
எப்போ எனக்கு தெரியாம நடந்துச்சு? கல்யாணத்துக்கு முன்னாடி உன் போட்டோ பாக்குறப்போ.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான். ரைட்லா ரைட்டு, இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. இதே போல குட்டி கலாட்டாச பார்க்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்லியை தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.